நான் வந்து Malli Poo எப்படி கட்டுறதுன்னு சொல்லித்தரேன். இப்போ ஃபஸ்ட்டு நூல் எடுத்துக்கலாம். பூ வந்து கீழே ஒரு பூ, மேலே ஒரு பூ வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்படி சுற்றிட்டு இப்படி ஒரு நாட் போட்டுடலாம். ஃபஸ்ட்டு போடுற நாட்டை வந்து கொஞ்சம் டைட்டாக போட்டுக்கலாம், இல்லைன்னா பூ வந்து உதிர்ந்து விழுந்துடும். அதாவது ஃபஸ்ட்டு கட்டி பழகுறவங்க வந்து அதாவது மல்லியில் இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய பெரிய மொட்டாக இருக்கிறத எடுத்து கட்டி பழகுனிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸ்டார்டிங்லேயே ரொம்பவும் நெருக்கமாக வராது, அதனால் கொஞ்சம் கேப் விட்டு கட்டினா கூட பரவாயில்ல. நமக்கு வந்து கட்ட கட்ட நமக்கு நல்லா வந்துடும், நெருக்கமாகவே வந்துடும். ஜாதி வந்து ரொம்பவே ஈஸியாக கட்டிடலாம். ஏன்னா அதில் வந்து காம்பு வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்கிறதுனால ஈஸியாக கட்டிடலாம். இந்த மல்லி வந்து காம்பு குட்டியாக இருக்கிறனால அது கட்ட தெரியாதவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க.
நாட் போடுறதுல இன்னொன்று மெத்தட் எப்படின்னு சொல்கிறேன். இப்படி வச்சுக்கிட்டு இப்படி ரெண்டு சுற்று சுற்றி அதுக்கப்புறமா இப்படி போட்டுடலாம். போட்டு இப்படி இழுத்தோன்னா இப்படியும் ஒரு நாட் போடலாம். பாருங்கள், பூ வந்து சீக்கிரமே கட்டியாச்சு. நீங்களும் இது மாதிரி கட்டி பழகிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைபை கிளிக் பண்ணுங்கள். மற்ற வீடியோக்களை பார்க்க ஃபேவரேட்டை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.